Hi friends, welcome to kathijawithiq channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான வாழைக்காய் kolaurundai பார்க்க போகிறோம். கறி kolaurundai எவ்வளோ சூப்பராக இருக்கும், அதே மாதிரி தான் அந்த வாழைக்காய் kolaurundai இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் kola உருண்டைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கள், வாழைக்காயை நல்லா தோல் உரிச்சிட்டு இட்லி பானையில் போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் தேங்காய் துருவுனது, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இதெல்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா காஞ்ச மிளகாலாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்னா கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அப்புறம் பொட்டுக்கடலைங்க, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸாக ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள், சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு கரண்டி வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அந்த வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் போட்டாச்சு. ஒரு வெங்காயம் முழு பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். அப்போ தான் வாழைக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதோடு நம்ம இப்போ என்னென்ன சேர்க்க போகிறோம்னா கருவேப்பிலை சேர்க்கணும். அடுத்தது பச்சை மிளகா சேருங்க. நல்லா வதக்குங்க. அதுக்குன்னு ரொம்பலாம் வதக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக வதக்குனா போதும். அது கொஞ்சம் வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எக்காரணத்தை கொண்டு தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா போடுங்க. சோம்பு முக்கியமானது, சோம்பு இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது எது? சோம்பு. சோம்பு ஒரு கரண்டி போட்டிருக்கேன். நல்லா வதக்குங்க. அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாழைக்காய் kolaurundai வந்து நான் செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்த்து நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கான்னு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த ரெசிபி போடுறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தேங்காய் போட்டுப்போம். தேங்காய் திருவின தேங்காய் சிம்மில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. திருவின தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு முதல்ல நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குங்க. கொஞ்சம் சிம்மிலே வச்சு வதக்குங்க, கருகிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். சிம்மிலே வச்சு வதக்குங்க. வதக்கிட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம், எதுவுமே நம்ம அப்படியே போடுறதில்ல, அதுக்காக சொல்கிறேன் கொத்தமல்லி தழை. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் முதல்ல போட்டுக்கோங்க, நான் மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க, தேவையான அளவு. நீங்கள் ஒரு வாழைக்காய் வச்சு செஞ்சீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் 2 வாழைக்காய் வச்சுருக்கேன், அதனால தான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். எல்லாமே இப்போ வந்து அப்படியே சிம்மிலே வச்சு வதக்குங்க, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முதல்ல போட்டோம்னா கீழே அடி பிடிச்சிரும்ல, அதனால எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். நீங்கள் வெறும் இஞ்சி பூண்டு இது மட்டும் போட்டிங்கன்னா முன்னாடியே போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்கிறனால அடி பிடிக்கக்கூடாதுன்னு கடைசியாக போட்டுட்டேன். நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உப்பு தேவையோ அதான். இதில் போடுற உப்பு தாங்க. நம்ம வாழைக்காயெல்லாம் உப்பு போடலை, இதில் உள்ள உப்பு தான் வாழைக்காய்க்கும் இருக்கும். அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிருங்க. அப்புறமா தான் நம்ம அரைக்க போகிறோம். அது நல்லா கொர கொரன்னு அரைக்கணும் நம்ம, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மசாலாவை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இந்த வாழைக்காயோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. வாழைக்காயை பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு சின்ன சின்ன உங்களுக்கு உங்கள் கைக்கு எவ்வளோ பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி முதல்ல எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பிடிங்க. தண்ணி எக்காரணத்தை கொண்டு இதில் சேர்த்துடவே கூடாது, நல்லாவே இருக்காது. பாருங்க, சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். பாருங்க, சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சிட்டோம், ஓகேங்களா? எண்ணெயை நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டா தான் நம்மளால் போட முடியும். அப்போ தான் வந்து கருகாது, இல்லாட்டி கருகி போயிடும். அதுக்கு தான் 2-3 உருண்டையாக மட்டும் போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. அவ்வளோதான். நான் ஒரு 3-3 உருண்டையாக தான் போடுறேன். சிம்மிலே வச்சு செய்யுங்க. அப்படியே 3 உருண்டை போட்டிங்கன்னா அப்படியே ஒரு 30 செகண்டுக்கு விட்டுருங்க. 30 இல்லை 20 செகண்டுக்கு விட்டுருங்க. அடிக்கடி திருப்பாதீங்க, திருப்புனீங்கன்னா உடஞ்சி போயிடும்ல, அதுக்கு தான். நல்லா வேகட்டும். ஒரு 20 செகண்டுக்கு அப்புறம் அப்படியே லைட்டாக திருப்பி மட்டும் விட்டுருங்க, அவ்வளோதான். மெதுவாக சிம்மிலே தான் செய்யணுங்க. திரியை மட்டும் கூட்டி வச்சிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது, அவ்வளோதான். இந்த சைடு திருப்பி ஒரு 20 செகண்ட் விடுங்க. அப்போ தான் உள்ளே வாழைக்காய் வேகும், இல்லாட்டி மேலே மட்டும் முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே வேகாது. அதுக்கு தான் சொல்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் இருக்கட்டும்.
இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு சூப்பராக வந்துருச்சு. இது நீங்கள் சாப்பிட உட்காரும் போது பொரிச்சு கொடுங்க. அப்போ ஆறி போனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அப்படியே சாப்பிட நம்ம சாப்பாடு தட்டெலாம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எடுத்து நம்ம பொரிச்சு கொடுத்துருங்க. அப்போ வந்து ரொம்ப சூடு சூடாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மூணு மூணாக தான் போட்டேன், ஏன்னா உடஞ்சி போயிடும். 4-5 போட்டு இந்த இடம் பத்தலைன்னா உடஞ்சிரும். நீங்கள் வைக்கிற அளவு சட்டிக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். என் வீடியோவில் நிறைய சமையல் தான் போட்டிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வாழைக்காய் kolaurundai ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம செஞ்சுக்கிட்டே இதை வந்து நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். 2-3 சாப்பிட்டுட்டேன். நான் இப்போ எனக்கு செஞ்சுக்கிட்டேன். பாப்பா எங்கள் வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தனியாக தான் நான் செஞ்சு தருவேன். செஞ்சு வைக்க மாட்டேன். செஞ்சு வச்சு ஆறுனா நல்லா இருக்காது. அதனால் வந்து அவங்க சாப்பிடும்போது நான் செஞ்சு அப்போ சூடு சூடாக கொடுத்தாதான் அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுங்க குழந்தைங்களும். Okay friends, bye.